அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடிகர் லாரன்ஸ் சீமானை சந்தித்து மன்னிப்பு கேட்டதாகவும் அதற்கு பிறகு வாழ்த்து சொல்லியதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. இது குறித்த முழுமையான பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய முதல் முழக்கமே என்ன அப்படின்னா, ஒரு தமிழனை தமிழன் தான் ஆளணும், அதுதான் சரி அப்படின்றதா தான் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் நிறைய விமர்சனத்தை ரஜினிகாந்த் அவர்கள் மேலே வச்சிருக்காரு. ஏன்னா ரஜினிகாந்த் ஒரு தமிழன் இல்லை அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு கர்நாடகனாக இருந்து கொண்டு தமிழர்கள் மத்தியில் ஒரு பெரிய நடிகராக மாறிய பிறகு அவர் எப்படா அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு தமிழ் மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் எதிர்பார்ப்போடவே இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு, அவருடைய சின்னம் பாபாவுடைய சின்னமாக இருக்க போகுது அப்படின்னு நிறைய தகவல்கள் வெளியாகி ரஜினிகாந்தும் பார்த்தீங்கன்னா பொதுமக்களை நேரடியாக சந்திக்கிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருந்தாரு. இதற்காக சீமான் அவர்கள் ஏகப்பட்ட விமர்சனத்தை முன் வச்சு எப்படி ஒரு தமிழர்கள் இந்த மாதிரி யோசிக்கிறாங்க அப்படின்னும், மலையாளிகள் கூட தான் சினிமா நடத்துகிறாங்க, அந்த சினிமாவில் இருக்கக்கூடிய உச்சக்கட்ட நடிகர்களே அரசியல் குறித்தோ அரசியலுக்கு வர்றது குறித்தோ பேசாத போது இந்த தமிழ் நடிகர்கள் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ரஜினிகாந்த் குறித்து ரொம்ப காட்டமான விமர்சனத்தை கூட சீமான் அவர்கள் முன் வச்சிருந்தாரு. இதனால ரொம்பவே கடுப்பான ராகவா லாரன்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் குறித்து இவர் எப்படி பேசலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஜல்லிக்கட்டு போராட்ட தருணத்தில் ரொம்பவே ஆவேசமாகவும் சீமான் குறித்த கடுமையான வார்த்தைகளையும் முன் வச்சு பேசியிருந்தார் லாரன்ஸ். இதனால நாம் தமிழர் கட்சிக்கும் லாரன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெருக்கடியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்குள்ள ஏற்பட்ட இந்த ஒரு மோதல் அப்படின்றது எல்லா தருணங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு தீ போலவே பார்த்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. லாரன்ஸ் அவர்கள் சீமானை குறித்து ஏதாவது விமர்சனம் வச்சு பேசுவாரா அப்படின்னு திமுகவும் சங்கிகளும் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் எதிர்பார்த்துட்டு வந்தாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் ரஜினிகாந்த் அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அரசியலுக்கு நான் வரப்போவதில்லை அப்படின்ற ஒரு தகவல் வெளியிட்டிருந்தாரு. இது குறித்து சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு பல காலங்களாக அறிவுரையாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னும், அரசியல் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னும், நீங்கள் சினிமா நடிகராக உங்களால் என்னென்ன சாதனைகளை பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டீங்க, அரசியலுக்கு வந்து நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை அப்படின்னு ரஜினிகாந்த் குறித்து சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வாழ்த்தையும் அறிவுரையும் சொல்லியிருந்தார். இதற்கு பிறகு அவர் மேலே சங்கி அப்படின்ற ஒரு விமர்சனம் வரும்போது நீங்கள் எப்படி அவரை சங்கின்னு சொல்லலாம் அப்படின்னும், அவருடைய மன அமைதிக்காக அவர் இமயமலை போறாரு, எங்கே வேணா போறாரு, உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு செய்தியாளர்களிடம் பார்த்தீங்கன்னா சீமான் ரஜினிகாந்துக்காக நிறைய ஆதரவாக பேசியிருந்தார். இதனால பார்த்தீங்கன்னா நடிகர் ராகவா லாரன்ஸ் சீமானை நான் ரொம்ப தவறுதலாக நினைச்சிட்டேன் அப்படின்னா அவர் ஒரு சிறந்த மனிதநேயவாதி அப்படின்னு வீடியோவாக வெளியிட்டு நிச்சயமாக எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் சீமான் அவர்களை நேரில் போய் சந்தித்து மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னு ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் பார்த்தீங்கன்னா தற்போது தகவலாகவே வெளியாகி இருக்கு. ஏன்னா நடிகர் ராகவா லாரன்ஸ் சீமானுடைய வீட்டிற்கு சென்று சீமானிடம் மன்னிப்பும் வாழ்த்தும் சொல்லியிருக்காரு அப்படின்னு, 24 தேர்தல் 26 தேர்தல் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது அப்படின்னு வாழ்த்தாகவும் சொல்லியிருக்காரு நடிகர் ராகவா லாரன்ஸ் அப்படின்னு நாம் தமிழ் கட்சியில நமக்கு நம்பிக்கையான வட்டாரம் மூலம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமான் அவர்கள் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ராகவா லாரன்ஸ் சீமான் அவர்களுடைய வீட்டுக்கு வந்தது அந்த ஒரு தருணத்தில் எந்த செய்தி ஊடகத்துக்கும் பார்த்தீங்கன்னா தகவலாக வெளியாகல. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து சீமான் அவர்கள் வரப்போற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.